வணக்கம். யோகி பாபு அவர்களுக்கும் வலைப்பேச்சு அந்த 3 பத்திரிகையாளர்கள் இவர்களுக்கு இடையில நடந்திருக்கக்கூடிய ஒரு மோதல் இதுதான் சமூக வலைதளங்களை திறந்தாலே ரொம்ப வைரலா பரவிட்டு இருக்கு. யோகி பாபு முதல்ல ஒரு இன்டர்வியூல என்ன சொல்றாரு, அவங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு, அந்த சேனல் அப்படிங்கிறாரு, அவங்க ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க அப்படிங்கிறாரு. எந்த இடத்துலயும் வலைப்பேச்சுங்கிற பேரை அவர் மென்ஷன் பண்ணல, இவங்க 3 பேருடைய பேரையும் அவர் சொல்லல. இதுதான் அவர் சொன்னது. சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க ஏதாவது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்தை என்னை பத்தி செய்தியா வெளியிட்டுக்கிட்டே இருந்தாங்க, ஏன் சார் இந்த மாதிரி பண்றீங்கன்னு சொல்லி கேட்கும்போது நீங்க எங்களை கவனிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், ரொம்ப வருஷமா நீங்க இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க சார், நானும் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டு வர்றேன், இப்படி இருக்கும்போது நீங்க வந்து என்கிட்ட இதெல்லாம் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் அப்படின்னு அந்த இன்டர்வியூல சொல்றாரு. எங்கேயுமே வலைப்பேச்சுங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தல. ஆனாலுமே அவசர அவசரமா நேற்றைய தினம் வந்து வலைப்பேச்சுல இருந்து ஒரு வீடியோ வருது. யோகி பாபு அவர்களுக்கே பிரத்யேகமா பதிலடி கொடுக்குற மாதிரி அந்த வீடியோ வந்து அவங்க ரிலீஸ் பண்றாங்க. வலைப்பேச்சு யோகி பாபுவுக்கு சவால் அப்படின்னு டைட்டில் போட்டு அந்த வீடியோவை ரிலீஸ் பண்றாங்க. இது வரைக்கும் வேற யாருக்கும் அவங்க பிரத்யேகமா இது மாதிரி ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்காங்களான்னு கேட்டா நமக்கு தெரியல. நம்ம பார்த்த வரைக்கும் யோகி பாபு அவர்களை எதிர்த்து அவருக்காகவே தயார் செய்யப்பட்ட ஒரு வீடியோ. அதுல வந்து என்ன சொல்றாங்க, யோகி பாபு வர சொல்லுங்க திருத்தணி முருகன் கோவிலுக்கு, திருத்தணி முருகன் கோவிலுக்கு வந்து யோகி பாபு சத்தியம் பண்ணட்டும், நாங்க பணம் கேட்டதா அவர் வந்து நிரூபிக்கட்டும், அவர்கிட்ட ஆதாரம் இருக்கா, ஆடியோ ரெக்கார்டிங் அவர்கிட்ட ஏதாவது இருக்கா, இருந்தா வெளியிடட்டும், அப்படி எதுவுமே இல்லாட்டி வந்து சத்தியம் பண்ணுங்க, நாங்களும் முருக பக்தர்கள் தான், அவரும் முருக பக்தர் தான், வந்து சத்தியம் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி அந்தரன் அவர்கள் சொல்றாரு. பிஸ்மி அவர்களும் ஒரு பக்கம் சொல்றாரு அந்த பேட்டியில. அதுக்கப்புறம் யோகி பாபுவை வந்து அஜித் அவர்கள் don't touch, தொடாதீங்க அப்படின்னு சொன்னதாகவும் ஒரு செய்தியை வந்து சொல்றாரு. அதாவது ஒரு சில 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி யோகி பாபு அவர்களே இந்த விஷயத்த பிஸ்மி அவர்கள்ட்ட, அதாவது வலைபேச்சு டீம் கிட்ட சொன்னதாகவும், அப்போ வந்து பேரை சொல்லாம, அஜித்துங்கிற பேரை சொல்லாம ஒரு முன்னணி நடிகர் இது மாதிரி நடத்தினாரு யோகி பாபுவை, டோன்ட் டச்ன்னு சொல்லி சொன்னாரு அப்படிங்கிறத மட்டும் நாங்க செய்தியா வெளியிட்டோம். இப்போ எங்களை பத்தி யோகி பாபு அவதூறா சொல்றதுனால இப்போ நாங்க அஜித்துங்கிற பேரை இப்பதான் சொல்றோம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து சொல்றாங்க. இவங்க இதை சொன்ன உடனே உடனடியா யோகி பாபு அவர்களுடைய எக்ஸ் தளத்துல, அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு போட்டோ ஒண்ணு யோகி பாபு வெளியிடுறாரு. அஜித் குமார் தன்னை வந்து போட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்ல வந்து ரிலீஸ் பண்றாரு. இதுக்கு வந்து தந்தி டிவில ஒரு கேள்வி கேட்கறாங்க, நீங்க இது மாதிரி சொன்னீங்க அஜித் குமார் யோகி பாபுவை தொடாதீங்கன்னு சொல்லி சொன்னதா, அப்படி இருந்தா எதுக்காக அவர் அந்த போட்டோவை வந்து ரிலீஸ் பண்ணணும்? உண்மையாவே அஜித் குமார் அவர்கள் எல்லாரையுமே ஈக்குவலா ட்ரீட் பண்ணக்கூடியவர், தன்னுடைய பணியாளர்கள்ல இருந்து எல்லாரையுமே. அப்படி இருக்கும்போது யோகி பாபுவையும் அவர் அப்படிதான் ட்ரீட் பண்ணியிருப்பாரு. அதனாலதான் அவரை போட்டோலாம் எடுத்திருந்திருக்காரு. அதை தான் வந்து யோகி பாபு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காரு. இதுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு பிஸ்மி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அஜித் குமார் அவர்களுடைய பேஷன் போட்டோ எடுக்கிறது, அவர் எல்லாரையுமே போட்டோ எடுப்பார், அது மாதிரி சமைக்கிறது, இதெல்லாமே வந்து அவருடைய பேஷன் தான். இதை வந்து அவர் யோகி பாபு தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்கிறதுல பெரிய விஷயம் கிடையாது. ஆனா இதை எங்கள்கிட்ட சொன்னதே யோகி பாபு தான். அப்படி யோகி பாபு அவர்கள் உண்மையாவே அஜித்குமார் அவர்கள் அப்படி ட்ரீட் பண்ணல, அவர் சொன்னது வந்து அவர் இந்த மாதிரி என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னா, முதல்ல 2 வருஷத்துக்கு முன்னாடி நாங்க அஜித்துங்கிற பேரை சொல்லாம அந்த செய்தியை வெளியிட்டோம்ல, ஒரு முன்னணி நடிகர் யோகி பாபுட்ட அப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்னு. அப்பவே அதை யோகி பாபு அதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு சம்பவமே எனக்கு நடக்கலன்னு ஏன் சொல்லல, இப்போ நாங்க அஜித் பேரை சொன்ன உடனே வந்து பொங்கிட்டு வர்றாரு, இப்ப திடீர்னு அந்த போட்டோ வந்து ரிலீஸ் பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பிஸ்மி அவர்கள் கேட்கிறாரு. ஆனால் யோகி பாபு அவர்கள் முன்னாடியே இந்த விஷயத்தை பத்தி பேசியிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. மனோபாலா அவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பேட்டியில யோகி பாபு அவர்கள் இது மாதிரி ஒரு முன்னணி நடிகர் வந்து என்ன டோன்ட் டச்ன்னு சொல்லி சொன்னதா ஒரு செய்தியை வந்து போடுறாங்க, அது எதுவுமே உண்மை கிடையாது, எல்லா நடிகருமே என்னை கட்டி பிடிச்சி ரொம்ப அன்பா தான் என்கிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க, யாரும் இது வரைக்கும் என்ன அந்த மாதிரி வந்து நடத்துனது கிடையாது, ட்ரீட் பண்ணது கிடையாது அப்படின்னு முன்னாடியே யோகி பாபு அவர்கள் இந்த விஷயத்துக்கு பதிலடி கொடுத்துருக்காரு. இதை வந்து பிஸ்மி அவர்கள் பார்த்தாங்களே இல்லையான்னு தெரியல, இந்த வீடியோல வேணா நம்ம போடுறோம், பார்த்துக்கிட்டோம்.
சில இது இருக்குது, நெகட்டிவ்ஸ் இருக்குது, அது அவங்க பேசுனது அதெல்லாம் அது உண்மையே கிடையாது. எல்லா ஹீரோ என்னை கட்டி பிடிச்சி தான் பேசியிருக்காங்களா கண்டி யாரும் கை பிடிச்செல்லாம் உதவுனதெல்லாம் கிடையாது. அது சும்மா சொல்கிறாங்க.
பார்த்துருப்பீங்க. பிஸ்மி அவர்கள் பார்க்கல அப்படின்னா ஒரு வேளை இந்த வீடியோவை அவருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, பார்த்துக்கிட்டோம். அதாவது யோகி பாபு அவர்கள்ட்ட வந்து இவங்க அந்த மாதிரி கேட்கலன்னே வச்சுக்குவோம், இது மாதிரி பணம் கொடுங்கன்னு சொல்லி இவங்க கேட்கல, யோகி பாபு அவர்களே தான் அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னா இவங்க அதை எப்படி சொல்லியிருந்திருக்கணும்? வலைபேச்சு டீம், நாங்கள் இது மாதிரி கேட்கவே இல்லை, எங்க மேல ஒரு அவதூறா ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்றாரு, இதை நாங்கள் சட்ட ரீதியா எதிர்கொள்றோம் அப்படின்னு ஏதோ ஒரு சட்ட ரீதியா அவங்க வந்து அதை எதிர்கொண்டிருக்கலாம் யோகி பாபு அவர்கள் இப்படி சொன்னதுக்காக. ஆனா அவங்க அந்த வீடியோல சொன்ன விதம், பேசிய விதம் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட ஒரு பத்திரிகை தர்மத்துக்கு மாறாக இருந்ததா நம்ம பார்க்கிறோம். ஏன்னா என்ன சொல்றாரு பிஸ்மி அவர்கள், தமிழ் சினிமா சில நேரங்கள்ல குப்பைகளை தூக்கி வச்சு கொண்டாடும், அந்த வகையில யோகி பாபு ஒரு காமெடியனே கிடையாது, அவர் வந்து ஒரு குப்பை அப்படின்னு சொல்லி பிஸ்மி சொல்றாரு. அந்தணன் அவர்கள் ஈத்தரைங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு யோகி பாபு அவர்களை பத்தி சொல்லும் போது. அதே மாதிரி சில நேரங்கள்ல காத்துல குப்பை போய் கோபுரத்துல ஒட்டிக்கும், இன்னும் வேகமா காத்தடிச்சா கோபுரத்துல இருந்து அந்த குப்பை வந்து கீழே வந்து விழுந்துரும், அப்படி யோகி பாபுவும் கீழே வந்து விழக்கூடிய நாள் வந்து சீக்கிரம் வரணும்னு நான் விரும்புறேன் அப்படின்னு பிஸ்மி அவர்கள் சொல்றாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு பத்திரிகையாளராவது இப்படி பேசுவாங்களா பொது வெளியில? இது வந்து பத்திரிகை தர்மத்துக்கு உட்பட்ட ஒரு விஷயமா அது. இதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம் இவங்களுடைய எண்ணம் வந்து எப்படி இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா யோகி பாபு அப்படிங்கிறவர் ஒரு படத்துல மேல வந்தவர் கிடையாது, எல்லாருக்குமே தெரியும். லொல்லு சபால வந்து ஒரு சைடு ஆர்டிஸ்டா பக்கத்துல நின்று கொஞ்சம் கொஞ்சமா முகத்தை காமிச்சு படிப்படியா வந்து அதுக்கப்புறம் கதாநாயகனா நடிக்கிற அளவுக்கு அவர் உயர்ந்திருக்காரு. இத்தனை ஆண்டுகளா உழைச்சுதான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, பல போராட்டங்கள் சந்திச்சிருக்காருங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும், இவங்களுக்கும் தெரியும் அது கண்டிப்பா. ஏன்னா அவங்க பத்திரிகையாளர்கள்னு சொல்லிக்கிறாங்கிறப்போ இவர்களுக்கும் கண்டிப்பா அது தெரியும். அப்படி இருந்துமே கூட இப்படி ஒரு வன்மத்தை எதற்காக யோகி பாபு அவர்கள் மேல் இவர்கள் வெளிப்படுத்த வேண்டும்? இதுதான் நம்மளுடைய கேள்வி.
அதே மாதிரி இவங்க சேனல்ல சொன்ன விஷயம் எல்லாமே இது வரைக்கும் உண்மையாவா இருந்திருக்கு. இவங்க சொல்றதுல 90% பொய் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா விக்ரம் படத்துடைய கதை இதுதான் அப்படின்னு ஒரு கதையை சொன்னாங்க. நீங்க போய் பாருங்க அந்த பழைய வீடியோவை. அது மாதிரி விஸ்வாசம் படத்துடைய கிளைமேக்ஸ் பயங்கர காமெடியா முடியும் இந்த படம், நல்ல ஒரு சூப்பர் நகைச்சுவையோட அந்த படம் முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று பண்ணாங்க. பீஸ்ட் படத்துடைய கதை இதுதான் அப்படின்னு ஒரு கதையை சொன்னாங்க. இதுல ஏதாவது ஒன்னாவது சம்பந்தமா நடந்திருக்கா அந்த படத்துல? இவங்க சொன்னதுல கொஞ்சமாவது பொருந்துற மாதிரி அந்த படத்துல இருந்திருக்காங்கன்னா எதுவுமே பொருந்திருக்காது. இப்படி இவர்கள் பேசுறதுல வந்து எவ்வளவு பொய்ங்கிறத நம்ம லிஸ்ட் போட்டா அதுவே போய்கிட்டே இருக்கும். அதை ஒரு வீடியோல நம்ம சொல்லவே முடியாது. அப்படி இருக்கிற போது இவர்கள் சொல்றதுதான் உண்மைன்னு சில குரூப் நம்பி சுத்திக்கிட்டு இருக்கு. அப்ப அவங்களுக்கு நம்ம என்னதை சொல்றது? அதே மாதிரி யாராவது ஒரு உண்மையாவே ஆதாரப்பூர்வமா பேசக்கூடிய யாராவது அம்மா மேல சத்தியம் பண்ணு, குழந்தை மேல சத்தியம் பண்ணு, இந்த கோவிலுக்கு வந்து சத்தியம் பண்ணு அப்படின்லாம் சொல்லி நம்ம பார்த்ததே கிடையாது. அப்படி சொல்ற ஆட்கள் எல்லாத்தையுமே நிச்சயமா பொய் இருக்கும். அப்படி சொல்றவங்க தான் இது மாதிரி விஷயங்களை பேசுவாங்களே தவிர இல்லாதவங்க யாரும் என்ன, யோகி பாபு அவர்களுக்கு ஒரு வேலை இல்லையா, இதுக்காக இவர் இவங்களுக்காக கோவிலில் போய் சத்தியம் பண்ணி அப்படிதான் அவர் தன்னை நிரூபிக்கிற இடத்துல இருக்காரு. அப்படி பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, அப்படி பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. யோகி பாபு அவர்களும் இவங்க சொன்னாங்கிறதுக்காக வந்து அதெல்லாம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இவங்க அந்த விஷயத்தை உண்மையாவே யோகி பாபு அவர்கள் சொன்னது இவர்களுக்கு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தியிருந்தால் சட்ட ரீதியாக அவர்கள் அதை எதிர்கொண்டிருக்கலாம். அதை விட்டுட்டு தேவையில்லாம அஜித்துடைய பேரை இங்கே இழுத்திருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அவர் இந்த மாதிரி சொன்னாரு அப்படின்னு. ஏன்னா அதுக்கும் யோகி பாபு ஆல்ரெடி பதில் கொடுத்துட்டாரு. ஆனா அவங்க கொடுக்கலன்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கான ஆதாரத்தையும் நம்ம காமிச்சிட்டோம் நம்ம வீடியோல. அதே மாதிரி யோகி பாபு கோபுரத்துல இருக்காரு, குப்பைக்கு வருவாரு, அவர் காமெடியனே கிடையாது, இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்களை பார்த்து பத்திரிகையாளர்களே கிடையாதுன்னு யாராவது சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? நாக்கு இருக்கிறவங்க யார் வேணா என்ன வேணா பேசலாம். உண்மையாவே திறமையால் உழைத்து உயர்ந்திருக்கிற ஒருத்தரை வந்து இப்படி பொது வெளியில இப்படி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவான ஒரு பேரை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு இந்த வலைப்பேச்சு 3 பேருக்கும். அதனால இதற்கு பிறகு இவங்க அதை எப்படி முற்றுப்புள்ளி வைக்க போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா உண்மையாவே யோகி பாபு அவர்கள் அப்படி சொன்னாரு, இவங்க உண்மையாவே பணம் கேட்டாங்களா இல்லை கேட்காமையே அவர் அப்படி சொன்னாரா என்னங்கிறது நமக்கு தெரியல. அதே மாதிரி தயாரிப்பாளர்களுக்கு நிறைய டார்ச்சர் கொடுக்குறாரு, அதை கொடுக்குறாரு அப்படின்லாம் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அது பற்றியுமே இது வரைக்கும் எந்த தயாரிப்பாளரும் பொதுவெளியில வந்து சொல்லலை யோகி பாபு இது மாதிரி எங்களுக்கு பண்ணாரு அப்படின்னு. அது உண்மையா இருந்தாலுமே கூட அது எல்லா நடிகர், நிறைய நடிகர்களுக்கு அது மாதிரி நடந்திருக்கு. அவங்களுடைய சுச்சுவேஷன், அவங்க ஒரு இடத்துல தேதி கொடுத்துருப்பாங்க, இன்னொரு இடத்துல அதே நேரத்தை தேதி ஒரே நேரத்தை கொடுத்துருப்பாங்க. அதுல நிறைய பிரச்சனைகள் வரும். அது நடிகருக்கும் தயாரிப்பாளருக்கும் சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அது அதை வந்து நம்ம பெருசுப்படுத்தி இங்க பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இவங்க சொல்றது நாங்க அவர்கிட்ட பணம் கேட்கல அப்படின்னா அதை கேட்கலன்னு சொல்லி முடிச்சிருந்திருக்கலாம். அல்லது உண்மையாவே இவங்களுக்கு ஒரு அவப்பெயர் ஏற்படுத்துற மாதிரி யோகி பாபு பேசிட்டாருன்னு இவங்க நினைச்சிருந்தா அதை சட்ட ரீதியாக எதிர்கொண்டிருந்திருக்கலாம். இவ்வளவு தூரம் இறங்கி ஒருத்தரை வந்து பொது வெளியில் அசிங்கப்படுத்துற விதமா இவர்கள் வந்து வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்க வேணாம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலை, நிறைய பேர் சமூக வலைதளங்களில் சொல்றாங்க. அதை நம்ம இந்த வீடியோ வாயிலா சொல்றோம். மேலும் நீங்க இதை எப்படி பாக்குறீங்க இந்த ஒரு விஷயத்தை? இதுல நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? யோகி பாபு அவர்கள் பக்கம் நீங்க நிக்கிறீங்களா, valaipechu பக்கம் நீங்க நிக்கிறீங்களா அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதுக்கு அடுத்த கட்டமா அவங்க இந்த விஷயம் எப்படி போகுதுங்கிறத பொறுத்து நம்ம அடுத்தடுத்த விஷயங்கள்ல பேசுவோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி.